டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், 50 முதல் 100 ஆண்டுகளில் இந்தியா உலகின் முக்கிய சக்தியாக விளங்கும். இந்தியா தனிச்சிறப்புடைய எதிர்காலத்தை கொண்டிருக்கும். எங்களுக்கு மிக அதிக அளவில் வரி விதிக்கப்படுகிறது. ஹார்லி டேவிட்சன் இந்தியாவுக்கு மோட்டார் சைக்கிளை இறக்குமதி செய்யும் போது மிக அதிக அளவில் வரி செலுத்த வேண்டியுள்ளது. ஆற்றல் குறித்து இந்தியாவுடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளோம். 21,000 கோடி ரூபாய்க்கு பாதுகாப்புத்துறை ஒப்பந்தம் செய்யப்பட உள்ளது. தாலிபானுடனான எங்களுடைய ஒப்பந்தம் குறித்து அனைவரும் சந்தோஷம் அடைந்துள்ளனர். இந்தியாவும் இந்த விவகாரத்தை விரும்பும். நாங்கள் ஆப்கானிஸ்தானில் 19 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகிறோம். ஆப்கானிஸ்தானுடன் மேற்கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தம் குறித்து மோடியுடன் பேசினேன். லட்சக்கணக்கான இளைஞர்களை கொல்வதை நான் விரும்பவில்லை. தீவிரவாதத்துக்கு எதிராக நான் சண்டையிட்ட அளவுக்கு வேறு யாரும் சண்டை நடத்தி இருக்க மாட்டார்கள். மோடியுடன் நான் மத சுதந்திரம் பேசினேன். பிரதமர் மோடியும் மத சுதந்திரத்தை நம்புகிறார். டெல்லியில் நடைபெற்று வரும் கலவரம் குறித்து கேள்விப்பட்டேன். ஆனால் அது குறித்து மோடியுடன் விவாதிக்கவில்லை. குடியுரிமை திருத்தச் சட்டம் குறித்து கருத்து கூறவும் விரும்பவில்லை. இந்த விவகாரத்திற்கு இந்தியாவே சரியான முடிவை செய்யும். காஷ்மீர் மக்கள் மீது நீண்ட காலமாக முட்கள் வீசப்பட்டுள்ளன. எல்லா கதைகளுக்கும் இரு பக்கங்கள் உள்ளன. இன்று தீவிரவாதம் குறித்து நீண்ட நேரம் உரையாடினோம். பாகிஸ்தானிலிருந்து வரும் தீவிரவாத நடவடிக்கைகள் குறித்து நீண்ட நேரம் பேசினோம். அது பிரச்சனை தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இம்ரான்கான் மற்றும் நரேந்திர மோடி இருவருடனும் எனக்கு நல்ல உறவு உள்ளது. காஷ்மீரில் விவகாரத்தில் இரு நாடுகளுக்கும் சமரசம் செய்வதற்காக தயாராக உள்ளேன் என்று தெரிவித்தார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்.